இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
பயந்த மாதிரியே நடந்து போச்சு. அண்ணா அறிவாலயத்தை உலுக்கிய அண்ணாமலை புயல் 48 மணி நேரத்தில் கரையை கடக்க போகுது. அதிரும் அரசியல் களம். அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, ஞானசேகரன் வந்து 24ஆம் தேதி நைட்டு யார் யாரிடம் பேசியிருக்கான் என்ற கால் டீட்டெயில் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கிறது. நீதிமன்றத்தில் காவல்துறையானது அந்த விவரங்களை கண்டுபிடிச்சி தெரிவிக்கணும். அப்படி தெரிவிக்கலைன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் இடத்துல ஞானசேகரன் பேசினா, ஞானசேகரன் சார்பில் யார் யாரெல்லாம் யார் யார்கிட்டலாம் பேசினாங்க அத்தனையும் நான் வெளியே விடுவேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னார். இப்போ தீர்ப்பு வந்தாச்சு. இன்னைக்கு வீடியோ மூலமாக ஞானசேகரன் யார்கிட்ட பேசினா, ஞானசேகரன் சார்பில் கோட்டூர் சண்முகன் என்கின்றவர் யார்கிட்ட பேசினாங்க, எத்தனை முறை பேசினாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்தில் கேட் இன்சார்ஜாக இருக்கக்கூடிய நடராஜன் கிட்ட கோட்டூர் சண்முகம் அவர்கள் 7 முறை பேசியிருக்காரு, ஏன் பேசினாரு அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் வந்து அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டு இருக்கின்றார். தீர்ப்பு வெளியாகின்ற பொழுது பல பேர் ஒரு கேள்வியை கேட்டாங்க. என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து ஞானசேகரன் யார் யார்கிட்டயோ பேசினா அந்த கால் டீட்டெயில் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குதுன்னு சொன்னார், ஆனால் தீர்ப்பு வந்தாச்சு வெளியிடலையே அப்படின்னு சொன்னாங்க, வெளியிட்டுட்டார். இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ டீட்டெயில்டாக கால் ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து வச்சு யார் யார் எங்கெங்கே பேசுனாங்க, இவங்கெல்லாம் விசாரிக்கப்பட வேண்டியவங்க அப்படின்னு சொல்கிற அண்ணாமலை விசாரணை நடக்கின்ற போது அங்கே கொடுத்துருக்கலாமே, இல்லை நீதிமன்றத்தில் இதை கொண்டு போய் சமர்ப்பித்திருக்கலாமே. ஞானசேகரன் வழக்கு தொடர்பாக எனக்கு பல விஷயங்கள் தெரியும், இந்த வழக்கில் என்ன சேர்த்துக்குங்களேன் அப்படின்னு வந்து அண்ணாமலை போயிட்டு இந்த ஆவணங்களை நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கலாமே. இது அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு வைக்கணும், அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடணும் என்பதற்காக தானே தீர்ப்பெல்லாம் வழங்கிவிட்ட பிறகு வந்து ஞானசேகரன் யார் யார்கிட்டலாம் பேசியிருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அரசியல் உள்நோக்கம் கொண்டிருக்கிறாரா இல்லையா அண்ணாமலை? இதெல்லாம் முன்னாடியே விட்டிருக்க வேண்டியது, இல்லைனா நீதிமன்றத்தில் கொடுத்திருக்க வேண்டியது, இல்லைனா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு கொடுத்திருக்க வேண்டியது. அண்ணாமலை ஏன் கொடுக்காம இப்ப வெளியிடுறாரு? இது திமுகவை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் வெளியிடுறாரு அப்படின்னு சில பேர் இன்னைக்கு கருத்து தெரிவிக்கின்றார்கள். அண்ணாமலை ஞானசேகரன் யார் யார்கிட்டலாம் பேசினான் என்ற டீட்டெயில் என்கிட்ட இருக்குது, ஆனால் நான் இன்னைக்கு வெளியிட மாட்டேன். ஏன் தெரியுமா? விசாரணைக்கு இடைஞ்சல் செய்து விட்டார். இவர் கால் டீட்டெயில் ரெக்கார்டு வெளிவிட்டாரா, குற்றவாளிகள் தப்பிச்சிட்டாங்க, அதோட ஆதாரங்களை அழித்து விட்டார்கள், அண்ணாமலை தான் வழக்கை திசை திருப்புகின்றார் அப்படின்னு சொல்லி போடுவாங்கப்பா. அதனால அண்ணாமலை சொன்னாரு, இன்னைக்கு நான் விட மாட்டேன், காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கா நீதிமன்றத்தில் அதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்றதனுடைய உள்நோக்கம் என்ன தெரியுமா?
எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய டீட்டெயில்டு காவல்துறைக்கும் கிடைச்சிருக்கும், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கும் கிடைச்சிருக்கும். அதனால கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரும் கூட்டு போட்டு கும்மாளம் அடித்த விஷயங்களையும் யார் யார்கிட்டயோ பேசின விஷயத்தையும் நீதிமன்றத்தில் காவல்துறையும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் தரும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் எதிர்பார்த்தாரு. ஏன்னா காவல்துறைக்கு அண்ணாமலை கிட்ட இருக்கின்ற எவிடன்ஸ் கிடைக்கலன்னா அண்ணாமலை கொண்டு போய் காவல்துறை கிட்ட கொடுத்துருப்பார். அண்ணாமலைக்கு கிடைத்த தகவலை விட காவல்துறைக்கு அதிகமாக கிடைக்கும். அது அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு வீடியோ வெளியிடுகின்ற போதே வந்து ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லுவார். நாம கால் டீட்டெயில்டு ரெக்கார்டு தான் எடுத்திருக்கோம். ஆனால் அந்த கால் டீட்டெயில் ரெக்கார்டை பொறுத்த வரைக்கும் 3 நிமிஷம் 4 நிமிஷம் அப்படி தான் பேசியிருக்கிறாங்க. ஐயோ தப்பாக சொல்லிட்டு நினைக்கிறேன். அந்த கால் டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் 3 செகண்டு 4 செகண்டு தான் பேசியிருக்கிறாங்க. அது என்ன பேசுறான்னு கேட்டீங்கன்னா, அண்ணே கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் வர முடியுமா, அண்ணே வாட்ஸ்அப் காலுக்கு வாங்க அப்படின்னு மட்டும் பேசிட்டு பல விஷயங்களை வாட்ஸ்அப் மூலமாக தான் பேசியிருக்காங்க. அது நம்ம எடுக்க முடியாது. காவல்துறை தான் வாட்ஸ்அப்பில் என்ன பேசுனாங்களோ அதை எடுக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அண்ணாமலை கிட்ட இருக்கக்கூடிய கால் டீட்டெயில்டு ரெக்கார்டும் காவல்துறைக்கு கிடைக்கும், வாட்ஸ்அப்பில் பேசின விஷயங்களும் காவல்துறைக்கு கிடைக்கும். அதனால அண்ணாமலை கிட்ட கிடைத்திருக்கின்ற டீட்டெயிலை விட காவல்துறைக்கும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கும் கிடைச்சிருக்கும். அதனால அண்ணாமலை இந்த எவிடன்ஸ்லாம் கொண்டு போய் விசாரணைக்கு உதவும் என்று கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டே என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளோ விஷயங்களும் தெரிந்தும் யாரை விசாரிக்கணுமோ அவங்கள விசாரிக்கல, யாரை வழக்குக்குள்ள கொண்டு வரணுமோ அவங்க வழக்குக்குள்ள கொண்டு வரல. அதனால மக்கள் மத்தியில் நம்ம வைக்க வேண்டிய நேரம் இது. வழக்க ஒரு ஆள் மூலமாகவே முடிச்சிட்டாங்க. ஆனா இந்த வழக்குக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் இருக்கின்றார்கள். அதில் அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி இந்த இடத்துல தான் யார் அந்த சார் இருக்கிறாரு அப்படின்னு பல விஷயங்களை சுட்டி காட்டுகின்றார். முதல்ல அண்ணாமலை வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு கேள்வி கேட்பார். என்ன கேள்வின்னு பார்க்கும்போது, ஏங்க ஞானசேகரனை 24ஆம் தேதி கைது பண்றீங்க, ஆனா 24ஆம் தேதி நைட்டு ஏன் வெளியே விட்டுறீங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்பார். அன்றைய தருணம் வந்து இதே கேள்வி காவல்துறை அதிகாரி கிட்ட வந்து விழுந்தது. அதுக்கு காவல்துறை அதிகாரிகள் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, ஞானசேகரனுடைய ஒட்டுமொத்த டீமையும் நாம கைது பண்ணணும், அதனால ஞானசேகரனை வெளியே விட்டு அவனுடைய நடவடிக்கைகள்லாம் ஆராய்ந்த பிறகுதான் நாங்கள் அவனை கைது பண்ணோம், அதனால தான் 24ஆம் தேதி கைது பண்ணாலும் இரவுல விடுவித்தோம் அப்படின்னு வந்து காவல்துறையினர் சொன்னாங்க. அன்னிக்கே வந்து அதுக்கு எதிர்ப்பு கிளம்பிச்சு. ஞானசேகரன் குற்றவாளி என்று தெரிஞ்சு போச்சு, கூட்டுமை விசாரிச்சிட்டீங்க, அந்த தருணத்தில் ஞானசேகரன் தற்கொலை செய்து கொண்டால் என்ன பண்ணுவீங்க, இல்லை ஆதாரத்தை கலைத்து விட்டான் என்றால் என்ன பண்ணுவீங்க? அதனால குற்றவாளி என்று தெரிந்த பிறகு ஞானசேகரனை வெளியே விட்டது யாரையோ காப்பாத்ததான் அப்படின்னு அன்னிக்கே வந்து பேச்சு அடிபட்டது.
இப்போ அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவிலிருந்து நமக்கு சில விஷயங்கள் யூகம் செய்ய வேண்டியதா இருக்குதுங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, ஞானசேகரன் 23ஆம் தேதி நைட்டு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்கு உள்ள போய் ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல உட்காந்துருக்கான். அந்த மாணவியும் அந்த மாணவியுடைய நண்பர்களும் வந்து ஏதோ பேசுறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த தருணத்துல ஞானசேகரன் அத்துமீறுகின்றார். அது பிரச்சனையாகி போய்விடுகிறது. பிரச்சனை ஆகி அந்த பிரச்சனையெல்லாம் ஓய்ந்த பிறகு செல்போனை ஆன் பண்றான். ஆன் பண்ண உடனே வந்து ஒரு காவல்துறை, அதாவது சப் இன்ஸ்பெக்டர் ரேஞ்சுக்கு இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி கிட்ட ஃபோன் பண்றானா இந்த ஞானசேகரன். ஞானசேகரன் ஃபோன் ஆன் பண்ண உடனே காவல்துறை அதிகாரிக்கு தான் ஃபோன் பண்றான் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். இதிலிருந்து நாம் என்ன யூகிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, சார் அந்த பொண்ணை போய் என்னென்னமோ சொல்லி பார்த்தேன், அடித்து பார்த்தேன், மிரட்டி பார்த்தேன், உருட்டி பார்த்தேன், அந்த பொண்ணு வேலைக்கு ஆகிற மாதிரி தெரியல. அதனால் சார் இந்த பொண்ணை எதிர்பார்த்தாரு, இந்த பொண்ணு வேலைக்கு ஆகாது பழகுது, அதனால் அந்த பொண்ணை விட்டுட்டு வந்துட்டேன் சார், நீங்கள் ஏதாவது வேறு வேலையை பாருங்க அப்படின்னு பேசியிருக்கலாம். இல்லையா, அந்த பெண்ணுக்கிட்ட நான் தவறாக நடந்துக்கிட்டேன், அந்த பெண்ணை வேறு அடிச்சிட்டேன், கூட இருந்த நண்பனையும் அடிச்சிட்டேன், ரொம்ப பிரச்சனை ஆகி போச்சு சார், ஏதாவது பிரச்சனை வெடிக்குமா, அந்த பொண்ணு ஏதாவது கேஸ் கொடுத்தா சமாளிச்சுக்கிறீங்களா அப்படின்னு வந்து இந்த சம்பவம் நடந்த அடுத்த நொடியை ஃபோன் ஆன் பண்ணி சப் இன்ஸ்பெக்டர் ரேஞ்சுக்கு உள்ள ஒரு காவல்துறை அதிகாரி கிட்ட ஞானசேகரன் பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது என்னன்னா, ஞானசேகரன் வந்து 37 வழக்கில் குற்றவாளி. இந்த குற்றவாளிக்கு அந்த சப் இன்ஸ்பெக்டர் நம்பரு எப்படி கிடைச்சது? அப்போ சப் இன்ஸ்பெக்டருக்கும் ஞானசேகரனுக்கும் என்ன தொடர்பு? அதாவது தப்பு பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், நேரடியாக நண்பர்கள்கிட்ட தானே பேசணும். எப்பா இந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே போனேன், இந்த மாதிரி நடந்து போச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடந்து போன தீய விஷயத்தை நண்பர்கிட்ட தானே பகிர்ந்துக்குவான், இல்லை வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட தானே பகிர்ந்துக்குவான். அப்படின்னா இந்த ஞானசேகரன் என்ற கிரிமினலுக்கும் அந்த சப் இன்ஸ்பெக்டருக்கும் என்ன தொடர்பு, நண்பர்களா அப்படின்ற கேள்வி எழுது. பிறகு ஞானசேகரனை கைது பண்ணி வெளியே விட்டுடுறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு எவிடன்ஸை ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்காகத்தான் ஞானசேகரனை வெளியே விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், ஞானசேகரன் தப்பு பண்ணிட்டான், அவன் தப்பு பண்ண இடங்கள்லாம் போய் கண்டறிந்து எங்கெங்கெல்லாம் எவிடன்ஸ் இருக்குதோ அதையெல்லாம் அழிச்சிருக்க போறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. செல்போனில் இருக்கக்கூடிய தடயத்தையும் அழிச்சிருக்க போறாங்க, அதனால ஞானசேகரனை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஞானசேகரனை விட்டு எல்லா அடையாளத்தையும் அழிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தடயங்களை அழித்தது ஞானசேகரனை காப்பாற்றுறதுக்காக கிடையாதுங்க. ஞானசேகரனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சாரை காப்பாற்றணும், சாரு சிக்கிவிடக்கூடாது, அதனால சார் தொடர்பான எவிடன்ஸ் எதுவும் கிடைச்சிடக்கூடாது. அதற்காக ஞானசேகரன் என்னென்ன பண்ணானோ அதையெல்லாம் அவனை வெளியே விட்டு அவன் சொல்ல சொல்ல சாருக்கு எவிடன்ஸா இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அழிச்சிருக்கிறாங்க அப்படின்றது தான் அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டு. இந்த ஞானசேகரனுக்கும் கோட்டூர் சண்முகம் அவர்களும் நல்ல நண்பர்கள் போல இருக்குதுங்க. ஏன்னா கோட்டூர் சண்முகம் தான் வந்து மா சுப்பிரமணியன் கிட்ட கூட வந்து ஞானசேகரன் தொடர்பாக பேசியிருக்கிறார் 2 முறை. அது மட்டும் இல்ல, அண்ணா பல்கலைக்கழகத்தில் தானே இந்த விஷயம் நடந்தது. கேட் இன்சார்ஜா இருக்கக்கூடிய நடராஜன் கிட்ட வந்து 23, 24, 25, 26 இந்த தேதிகளில் 7 முறைக்கு மேலாக இந்த கோட்டூர் சண்முகம் ஞானசேகரனுக்காக பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் அண்ணாமலை சொன்னது, நாம சொன்னது கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஞானசேகரனோட விஷயமானது விஸ்வரூபம் எடுத்து போச்சு. ஞானசேகரன் பல பேர்கிட்ட நின்று போட்டோ எடுத்துக்கிறான். ஞானசேகரன் திமுகவோட ரொம்ப நெருக்கத்தில் இருக்கான். அவன் இடத்துல மா சுப்பிரமணியம் போன்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு இருக்காங்க. அதனால ஞானசேகரன் மாட்டிக்கிட்டதுனால மா சுப்பிரமணியனுக்கு தொடர்பு இருக்குமோ? துணை முதலமைச்சர்கிட்ட போட்டோ எடுத்திருக்கான், துணை முதலமைச்சருடைய பேரு உருளுமோ? அவன் துணை மேயர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சாப்பிட்டுருக்கார், அவருக்கு சம்பந்தம் இருக்குமோ அப்படின்லாம் சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரன் எங்கெங்கெல்லாம் சுற்றி வருவான், இந்த கெட்ட சம்பவம் நடந்து விட்ட பிறகு கிடையாது, அதுக்கு முன்பாக ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் எங்கெங்கெல்லாம் சுற்றி திரிவான், அவனை உள்ள யார் அனுமதிப்பது, எத்தனை முறை வந்திருக்கிறான், இப்படியாப்பட்ட ஆவணங்கள் எதனா இருக்குதா, சிசிடிவி காட்சிகள் எதனா இருக்குதா, ஒட்டு மொத்தமாக அழிச்சிடுங்க அப்படின்னு கோட்டூர் சண்முகம் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நடராஜன் கிட்ட பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் உயர் காவல்துறை அதிகாரி கிட்ட பேசிட்டு அதற்கு பிறகு அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நடராஜன் கிட்ட பேசியிருக்கிறான் இந்த கோட்டூர் சண்முகம். இதை தான் அண்ணாமலை சொல்றார். காவல்துறையினர் வந்து ஞானசேகரனும் ஞானசேகரனும் இருந்த சாரும் சிக்குவதற்கு இதெல்லாம் தான் ஆதாரமா இருக்குது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அழிச்சிங்கன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமே போட்டாலும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு காவல்துறை எந்த ஆதாரங்களை அழிக்க சொல்லுதோ அந்த ஆதாரத்தை எல்லாம் கோட்டூர் சண்முகம் கேட்டு கேட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்த நடராஜன் மூலமாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்த எல்லா எவிடன்ஸும் அழிச்சிருப்பதாக நம்மளால யூகிக்க முடியுது. இல்லை என்றால் கேட் இன்சார்ஜா இருக்கக்கூடிய நடராஜன் கிட்ட போயிட்டு எதற்காக வந்து கோட்டூர் சண்முகம் பேசணும்? ஞானசேகரனை காப்பாற்றுவதா இருந்தா மா சுப்பிரமணியன் கிட்ட 2 முறை பேசியிருக்கிறார், அவர்கிட்டயே பேசி முடிச்சிருக்கலாமே. அதனால அண்ணா பல்கலைக்கழகத்தில் தான் நிறைய எவிடன்ஸ் இருக்குது. அந்த எவிடன்ஸ்லாம் ஒட்டுமொத்தமாக அழிங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் பல முறை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்த நடராஜன் கிட்ட கோட்டூர் சண்முகம் பேசியிருக்கிறான் அப்படின்னு நம்மளால யூகிக்க முடியுது. அது மட்டும் கிடையாது, இந்த ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் எத்தனை பெண்களிடத்தில் அத்துமீறி இருக்கின்றான், அது தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நடராஜனுக்கு தெரியுமா தெரியாதா? ஸோ அதை பற்றியும் கோட்டூர் சண்முகம் கேட்டு காவல்துறைக்கு சொல்லியிருக்கலாம். இந்த பெண்ணு ஞானசேகரன் மீது வழக்கு கொடுத்திருப்பதனால, புகார் அளித்திருப்பதனால இன்னும் பல பெண்கள் வந்து ஞானசேகரன் மீது புகார் அளிப்பதற்கு வாய்ப்பு இருக்குதா, அதெல்லாம் எப்படி நாம வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கலாம் அப்படின்னு கூட கோட்டூர் சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ கோட்டூர் சண்முகம் வந்து உயர் காவல்துறை அதிகாரி கிட்ட 2 முறை பேசியிருக்கான். மா சுப்பிரமணியம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 முறை பேசியிருக்கான். அண்ணா பல்கலைக்கழகத்தில் கேட் இன்சார்ஜாக இருக்கக்கூடிய நடராஜன் கிட்ட 7 முறை பேசியிருக்கான். அது மட்டும் இல்லை, ஒரே நாளில் ஞானசேகரன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோட்டூர் சண்முகம் 7 முறை பேசியிருக்கான். கடைசியில் 25ஆம் தேதி இந்த ஞானசேகரனை கோட்டூர் காவல்துறையினர் கைது செய்கிறாங்க. ஒரு 4 மணி நேரம் காவல் நிலையத்தில் இருக்காங்க. பிறகு காவல் நிலையத்திலிருந்து வெளியே வருகின்றான். வெளியே வந்த உடனே ஞானசேகரன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டூர் சண்முகம் பேசியிருக்கிறான். ஸோ மொத்தத்தில் கோட்டூர் சண்முகம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர். இந்த ஞானசேகரனுக்காகவும் ஞானசேகரன் பின்னாடி இருக்கக்கூடிய சார்களை காப்பாற்றுவதற்காகவும் முழு வீச்சில் களத்தில் இறங்கி வேலை பார்த்தவன் யாரு? இந்த கோட்டூர் சண்முகம். ஸோ அதனால கோட்டூர் சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கப்பட வேண்டிய நபர் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்க வேண்டிய நபர். காவல்துறை அதிகாரிகள் விசாரிக்கப்பட வேண்டிய நபர்கள். ஏன்னா ஞானசேகரன் கிட்டையும் பேசிக்கிறாங்க, கோட்டூர் சண்முகத்துக்கிட்டையும் பேசியிருக்காங்க, அது மட்டும் இல்லை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடராஜன் கிட்டையும் பேசியிருக்காங்க. இப்படி பல பேர்கிட்ட ஒரே நாளில் பதட்டத்தின் காரணமாக 24ஆம் தேதி போனா பறந்திருக்கிறது. அப்பதான் எவிடன்ஸை அழிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நம்ம எஃப்ஐஆர் போட்டிருக்குதுங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு, அதில் ஒரு குற்றச்சாட்டு ஞானசேகரன் மீது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் முக்கிய ஆவணங்களை அழிச்சிருக்கிறான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். அதனால ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமே வந்து ஆதாரங்களை அழிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது அது என்ன ஆதாரத்தை அழிச்சாங்க? ஸோ அந்த ஆதாரம் ஏன் அழிக்கப்பட்டது? ஆதாரம் அழிக்கப்பட்டதை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது கண்டுபிடிச்சதா இல்லையா? இப்படி பல கேள்விகளை அண்ணாமலை கேட்டிருக்காருங்க. யோ, நீ தலைப்பில் என்ன சொன்ன? பயந்தது மாதிரியே நடந்து போச்சு, அறிவாலயத்தை அதிரச் செய்த புயல் 48 மணி நேரத்தில் கரையை கடக்கிறது அப்படின்னு அண்ணாமலை பற்றி பேசினேன். அதை பற்றி நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லுகின்ற போது அண்ணாமலை தமிழகத்தில் நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி வீடியோ வெளியிட்டிருக்கார். இப்போ ஊடகம் எல்லாம் என்ன பண்ணிருக்கணும்? ஏம்பா குற்றவாளி ஒரே ஒரு ஆள் தான் அப்படின்னு அரசு வழக்கறிஞர் பேட்டியளிக்கின்ற போது அதை ஒளிபரப்பு பண்ணிச்சுல்ல ஊடகம். ஆனா இன்னைக்கு ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி இல்லை, அவனை பல பேர் காப்பாற்றி இருக்கின்றார்கள், அவனுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்கின்றார்கள், யார் யாரிடம் பேசியிருக்கின்றார் பாருங்க அப்படின்னு தமிழகத்தையே உலுக்கக்கூடிய இந்த செய்தியை வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். இதை வைத்துத்தானே அண்ணாமலைகிட்ட கருத்து கேட்டிருக்கலாம், இல்ல அரசியல் விமர்சகர்கிட்ட கருத்து கேட்டிருக்கலாம், இல்ல வழக்கறிஞர்கள்ட்ட கேள்வி கேட்டிருக்கலாம், இல்ல ஓய்வு பெற்ற நீதியரசர்கிட்ட கேள்வி கேட்டிருக்கலாம். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தீர்ப்பெல்லாம் வழங்கிவிட்ட பிறகு இப்படி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கின்றார்களே, இந்த வீடியோ அரசியல் உள்நோக்கம் கண்டதா, இல்ல ஆதாரத்தை வெளியிட்டிருக்கின்றாரே, இந்த ஆதாரத்தின்படி வந்து வழக்கு மீண்டும் விசாரிக்கப்படுமா, இப்ப அண்ணாமலை வெளியிட்டிருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எல்லா தொலைக்காட்சியும் வந்து பாத்தீங்கன்னா இதை விவாதம் பண்ணிருக்கணுமா இல்லையா? ஆனா விவாதம் செய்யவே இல்லை. நாம நினைச்சோம் எதையாவது வைத்து அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவை மறைச்சிடுவாங்க, திமுகவுக்கு பாதிப்பு இல்லாம அண்ணாமலை என்ற புயல் வீசின உடனே அதிர்ந்து போன அறிவாலயத்தை தூக்கி நிறுத்தும் விதமாக எதையாவது பேசி திசை திருப்புவாங்க. இவ்வளோ மெனக்கிட்டு இவ்வளோ ஆதாரத்தெல்லாம் திரட்டி கொண்டு வந்து மனுஷன் பொதுமக்கள் மத்தியில் வைக்கிறாரு, இது எப்படிதான் மக்களுக்கு போய் சேரப்போதோ என்று பயந்த நமக்கு சொன்ன மாதிரியே எல்லா ஊடகமும் வந்து இதை புறக்கணித்து விட்டார்கள். அண்ணாமலை ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கின்றார், அதை போடாமல் இருக்க முடியுமா? அதனால ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யூடியூப் சேனல்ல போட்டாங்க, மக்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்றதுக்காக. ஆனா அண்ணாமலை வெளியிட்ட ஆதாரத்தை விவாதம் செய்திருக்கணும், புட்டு புட்டு பேசியிருக்கணும், மக்களிடையே கொண்டு போய் சேர்த்திருக்கணும். ஆனா அண்ணாமலை தெளிவா சொல்லிட்டார், பாருங்க, எதற்கும் அஞ்சு போறது கிடையாது, உடும்பு பிடி மாதிரி இதை பிடிச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்த 48 மணி நேரத்துல இதற்கெல்லாம் விளக்கம் அளிக்க வேண்டும் காவல்துறையினர். இல்லைன்னு வச்சுங்களேன், மீண்டும் களத்துல இறங்கி அதிரடி காட்டுவோம். எப்படியா இருந்தாலும் நம்ம கேட்ட கேள்விகளுக்கு சப்பக்கட்டு கட்டுவாங்க, ஆனா விட போறதில்ல அப்படின்னு அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா நீண்ட வீடியோ வெளியிட்டு எங்கெங்க யார் யாரெல்லாம் தொடர்பு கொண்டாங்க அப்படின்ற விஷயத்தை அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை புட்டு புட்டு வச்சிருந்தார். நம்ம பயந்த மாதிரியே ஊடகமானது இருட்டடிப்பு செய்து விட்டது. தமிழகம் உருப்படுன்னு நினைக்கிறீங்க? சத்தியமா ஊடகம் நடுநிலையோடு ஜனநாயக கடமை ஆற்றாத வரைக்கும் இந்த தமிழ்நாடு உருப்படவே உருப்படாது, நாசமாகத்தான் போகும் அப்படின்றது மாற்று கருத்தில்லை. ஞானசேகரன் இடத்துல கோட்டூர் சண்முகம் 2 முறை போன் பேசியிருக்கான். அதற்கு பிறகு ஒரு 6 நாள் வந்து நம்ம மா சுப்பிரமணியன் இடத்துல வந்து கோட்டூர் சண்முகம் பேசவில்லை என்று நம்ம அண்ணாமலை சொல்றார். அப்படின்னா மா சுப்பிரமணியத்துக்கும் கோட்டூர் சண்முகத்துக்கும் என்ன நடந்திருக்கும் உரையாடல் அப்படின்னு யூகிக்க முடியுதுன்னா, ஞானசேகரன் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆதரவாளர் இருக்கலாம், அவன் வீட்டுல போய் நான் சாப்பிட்டு இருக்கலாம், ஆனா அவன் பண்ண தப்ப என்னால மறைக்க முடியாது, அவனெல்லாம் நான் காப்பாற்ற முடியாதுடா சாமி, அவன் என்னுடன் போட்டோ எடுத்து கொண்டதுனால என் தலை உருளும் போல இருக்குது, அதனால நானே வாய் முடின்னு சும்மா இருக்க போறேன், நீ வந்து காப்பாத்தி விடுறியான்னு என்கிட்ட கேட்கறியா நீ? சாமி தப்பு செஞ்சான் அவன் தண்டனை அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் மீண்டும் என்கிட்ட ஃபோன் பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு கோட்டூர் சண்முகம் ஃபோன் பண்ணதுனால கட் பண்ணி விட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன் நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்கள்.
அதுதான் அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய கால் டீட்டெயில் ரெக்கார்ட்லேருந்து நம்மளால் யூகிக்க வேண்டியிருக்குது. இதெல்லாம் யூகம் மட்டும் தானே கண்டு இதெல்லாம் உண்மை இல்லை. யாராவது இதை உண்மையை சொல்லி போட்டாங்கப்பா, புட்டு புட்டு வச்சுட்டாங்கப்பா, இல்லை அவதூறு பரப்பிட்டாங்கப்பா அப்படின்லாம் சொல்லாதீங்க. இந்த கருத்துக்கள் யூகத்தின் அடிப்படையில் அண்ணாமலை வெளியிட்ட வீடியோவின் யூகத்தின் அடிப்படையில் நம்ம பேசினது. இதில் எது உண்மையாக போகுது எது பொய்யாக போகுதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜனநாயகத்தில் கருத்துரிமை இருக்குது என்ற அடிப்படையில் நான் பேசியிருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நன்றி நண்பர்களே.